மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக இருதய தினத்தை முன்னிட்டு டாக்டர் மாதவன் ஹெல்த் சென்டர் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் நோக்கம். முப்பது வருடங்களுக்கு முன்னால் மக்களின் மரணங்களுக்கு முக்கிய காரணியாக தொற்று நோய்கள் இருந்தன. தற்பொழுது ஏற்படும் இளவயது அகால மரணங்களுக்கு முக்கிய காரணியாக ஹார்ட் அட்டாக் மற்றும் பக்கவாதம் இருக்கிறது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அதே அர்த்தம். அதாவது பிரேக்கையும் போடுறோம், ஆக்சிலேட்டர் அமுக்குனான்னு அர்த்தம். பிரேக் போட்டால் பிரேக் போடணும், ஆக்சிலரேஷன் போகல. உங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துல ஜங்க் ஃபுட் குடிச்சா இல்லையா? ஜங்க் ஃபுட் குடிச்சு இப்போ வீட்டிலேருந்து நம்ம ஆர்டர் பண்ணுறோம், படுத்துக்கிட்டே செல்ஃபோனில் ஆர்டர் பண்ணி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். புரோட்டா பற்றி அவேர்னஸ் எவ்வளவோ நம்ம சொல்லியாச்சு. ஆனால் புரோட்டா கடைகள் குறைய இல்லையே, அதிகமாக தான் இருக்குது. ஸோ ஜங்க் ஃபுட்டு உலகமயமாதல், அதாவது குளோபலைசேஷன் வரும்பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக இதுவும் வருது. ஒரு பெரிய நிறுவனங்கள் ஒரே பொருளை வந்து பெரிய நிறுவனங்கள் ஒரே பொருளை வந்து ஒரு சிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரு நிறுவனங்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து உப்பு அளவு வந்து டிஃப்ரென்ஸ். ஒரு நாட்டில் வந்து உப்பு அளவு வந்து இவ்வளோதான் இருக்கணும்னு கட்டுப்பாடு இருந்தால் அந்த நாட்டில் அது கேட்பாங்க. ஒரு நாட்டில் வந்து எவ்வளோ வேணால் உப்பு வச்சுக்கலாம்னா பத்து கிராம் உப்பு வச்சுப்பாங்க. பத்து கிராம் உப்பு வச்சுக்கும் போது அந்த நாட்டு குழந்தைகள் முதற்கண்டு அந்த சிப்ஸை விரும்பி சாப்பிட்டார்கள் என்றால் உப்பு வந்து எவ்வளோ அடிக்ஷன்னா ஆல்கஹால் மாதிரி சிகரெட்டு மாதிரி உப்பு வந்து ஒரு அடிக்ஷன். நீங்கள் உப்பே சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா விட மாட்டீங்க. ஸோ ஒரே கம்பெனி ஐந்து நாடுகளில் அவங்களுடைய உப்புடைய அளவு வந்து மாறுபடும். சில நாடுகள் உப்பு இவ்வளோ தான் இருக்கணும்னு கட்டுப்பாடு இருக்குது. நம்ம நாட்டில் எவ்வளோ கட்டுப்பாடு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ உப்பு அளவு இதெல்லாம் நாட்டுடைய ஒரு நேஷ்னல் லீடர்ஸு, அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி, அந்த அதுக்கான மினிஸ்ட்ரி அவங்க தான் பண்ணணும். ஊறுகாய் ஊறுகாயில் நீங்கள் உப்பு தவிர்க்க முடியாது. பட் வந்து சிப்ஸ் வந்து ரொம்ப காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணுறது. நீங்கள் வேணால் தேடி பாருங்கள், கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு ப ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் ஒவ்வொரு நாட்டிலையும் உப்பின் அளவு மாறுபட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது நம்ம தான் கட்டுப்பாடு கொண்டு வரணும். இந்த மாதிரி மீட்டிங்கில் நம்ம சொல்லும்போது இது பல பேருக்கு தெரிய வரும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.